بسم الله الرحمن الرحيم.
உலமாக்களுடைய புத்திமதி உபதேசம் ஒரு பாடம் நடத்தும் பொழுது எல்லோரும் உட்காருவோம். அவர்களை அவமதிப்பதல்ல, குர்ஆனை அவமதிப்பது, ஹதீஸை அவமதிப்பது. யாருடைய உள்ளத்தில் குர்ஆன் ஹதீஸுடைய மகத்துவம் இருக்காதோ உலமாக்களை மதிக்க மாட்டார். ஆலிம் என்ற பெயர் அவருக்கு கிடைக்கிறது குர்ஆன் ஹதீஸுடைய பரக்கத்தால். வேறு பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் வேறு விடயம், அதற்காக நீங்கள் அவரை பேசாமல் இருப்பது, அவரை மதிக்காமல் இருப்பது அது உங்களுடைய சொந்த பிரச்சனை. அல்லாஹ்வோடு நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அது பிழையா சரியா, பிழையா அல்லாஹ் தண்டிப்பான், சரியா உங்களுக்கு நீதி கிடைக்கும். ஆனால் உலமாக்களை ஆலிம்கள் என்ற பெயரில் யார் அவமதிப்பார்களோ அவர்கள் அவமதிப்பது அப்துல்லா மௌலவி, அஹ்மத் மௌலவி, முஹம்மத் மௌலவி அல்ல, அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற குர்ஆனையும் ஹதீஸையும். எனவே குர்ஆனும் ஹதீஸும் யாருடைய உள்ளத்தில் சீப்பாக இருக்குமோ அவர்கள் உலமாக்களை மதிக்க மாட்டார்கள், உலமாக்களை புத்திமதியை கேட்க மாட்டார்கள், பிரசங்கத்திலும் கொத்துபாவிலும் தூங்குவார்கள். மன்னிக்க வேண்டும். நோன்பு ஒன்று தகாத காரணத்தினால் அனுமதிக்கப்படாத காரணத்தை யாருக்கு விடுபடுமோ அவர் வாழ்நாள் பூராக நோன்பு நோட்டாலும் ஈடாகாது. அது நான் இந்த தொழில் செய்கிறேன், அந்த தொழில் செய்கிறேன், எனக்கு நோன்பு தேவையில்லை, பிடிக்க தேவையில்லை என்று நீங்கள் உங்களுக்கு சுயமாக பத்துவா கொடுத்துக் கொள்ளாமல் எதுக்கு அனுமதிக்கப்படும், எந்த பிரயாணத்துக்கு அனுமதிக்கப்படும், சட்ட பிரச்சனைகள் கொத்துபாவில் பேசுவது முறை அல்ல. உலமாக்களிடம் படிங்கள், கால் மடித்து படிங்கள், ஹதியாக்களை கொடுத்து படிங்கள். உலமாக்கள் ஃப்ரீ சேவை செய்ய வேண்டும். சொர்க்கம் போகின்ற அமலை சொல்லிக் கொடுக்க வேண்டும், ஃப்ரீ சேவை. எந்த ஜாமத்தில் போரடித்தால் உலமாக்கள் ஆன்சர் பண்ண வேண்டும். அதில் பேச இயலுமா, பெரியா பிஸியா ஒண்ணு கேட்பதில்லை. எடுத்தவுடன் அதற்கு ஒரு மசாலா, ஒரு சட்டம், ஒரு பத்துவா. இதே விடயத்தை செல்ஃபி எடுத்து, டாக்டரே இந்த இடத்தில் வருத்தமாக இருக்கிறது, எனக்கு மருந்தை வாட்ஸ்அப்பில் எழுதி அனுப்புங்களே சொல்லுங்களே. டாக்டர் வாட்ஸ்அப்பில் மருந்து எழுதி அனுப்பட்டும். உங்களுடைய வழக்கு பிரச்சனை ஒன்று இருக்கிறது, லோயர் அவர்களே, இது என்னுடைய காணி, இங்கிருந்து இங்கு வரைக்கும் என்று மார்க் போட்டு இது வரைக்கும் என்னுடைய காணி, பக்கத்து காணிக்காரர் இந்த அளவு பிடிச்சிருக்கிறார் அதையும் மார்க் பண்ணி அப்படியே டாக்குமெண்ட் எல்லாத்தையும் லோயருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு என்னுடைய கேஸை நீங்கள் கோர்ட்டிலே வாதாடி வெற்றி பெற்று தாருங்களே என்று லோயரிடம் சொல்லுங்களே, போய் வாதாடுகிறார் என்று பார்ப்போம். ஏன் உலமாக்களிடம் மாத்திரம் சந்தி கொண்டில், பாதையில், நடுஜாமத்தில் அப்படி இருந்தாலும் உலமாக்கள் ஆன்சர் பண்ணுவார்கள். என் சமூகத்துக்கு அத்தனை அர்ப்பணித்தவர்கள் அந்த உலமாக்களை எந்த லெவலில் வைத்திருக்கிறோம் என்று உங்களை உள்ளத்தோடு கை வைத்து தொட்டு கேட்டுக் கொள்ளுங்கள். உலகத்துடைய கண்ணியமான சில வேளை 350 ரூபாய் மருந்துக்கு 500 ரூபாய் ஆட்டாவும் செலவழிப்போம். கமே கிளினிக் பிள்ளைக்கு மருந்து 450 500 ரூபாய் தான். போவதற்கும் வருவதற்கும் திருவீலுக்கு 1000 ரூபாய் செலவழித்து வைத்தியரிடம் போகிறோம், அதுதான் முறை. ஏன் உலமாக்கள் மாத்திரம் உங்களுடைய ஒரு கோடில் 6 மாதங்கள் அவர் படித்த பத்துவாவை எவ்வளவு சொல்ல வேண்டும்?
ஹதியா கொடுத்து ஜஸாக்கல்லாஹு ஹைரா அல்ல, அது யாருக்கு சொல்லலாம், சொல்லத்தான் வேண்டும். ஹதியாக்களை கொடுத்து மார்க்கத்தை படியுங்கள், ஃபீஸ் கொடுத்து படியுங்கள். தைரியமாக சொல்கிறேன். இதை மார்க்க சட்டங்களை படிப்போம். நோன்பு முதலாவது. நோம்பாளி கிடைக்கின்ற பாக்கியங்கள் தெரியும். யார் நோன்பு நோற்பர் ரமதானை முன்பாவங்கள் மன்னிக்கப்படும். கண்ணியமான ஹதீஸ் தரத்திலே பலகீனம் இருந்தாலும் ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. ஒரு நோன்புக்கு கிடைக்கின்ற கூலி, ஒரு நோம்பாளிக்கு அல்ல கொடுக்கின்ற கூலி, ஹதீஸ் தரத்தில் பலகீனம் இருந்தாலும் சிறப்பு சம்பந்தப்பட்டது. ஒரு காகம் குஞ்சாக பிறந்ததிலிருந்து அது பறக்கிறது, பறந்து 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 அது கிழக்கு பருவத்தை அடைந்து எங்குமே நிறுத்தாமல் பறந்து செத்து விழுகிறது. எந்த இடத்தில் பறக்க ஆரம்பித்ததோ அந்த இடத்திலிருந்து அது செத்து விழுகின்ற தூரம் நன்ஸ்டாப், இடை நிறுத்தாமல் எவ்வளவு தூரம் பறந்து செத்து விழுமோ அந்த அளவு தூரம் அல்லாஹ் நரகத்தை விட்டு தூரமாக்குகிறான். கண்ணியமானவர்களே, மன் சாம ரமலான், அடுத்த பகுதி ஈமான மஃதிசாபன், இரவு வணக்கம். அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மனைவிக்குரிய நேரம், வழமையாக தஹஜ்ஜுக்கு எழும்புகின்ற நேரத்தை விட முன்னால் மனைவியோடு இருக்க வேண்டிய நேரம். திடீரென்று மனைவியிடம் அனுமதி கேட்கிறார், ஆயிஷா எனக்கு அனுமதி தருவீர்களா, எனக்கு அனுமதி தருவீர்களா? எதற்கு? கொஞ்சம் நின்று வணங்க வேண்டும், கொஞ்சம் கூட அல்லாஹ்வை நின்று வணங்க வேண்டும் என்றும் மனைவி ஆம் என்றார்கள். கண்ணியமான ஆம் என்று சொன்னவுடன் ஒரு விடயத்தை சொன்னார்கள். உங்களுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நீங்கள் இந்த அளவு மேலதிகமாக இரவுகள் பூராக நின்று வணங்க தேவையா? என்றால் என்ன, முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டாச்சு, வளமையான அமல்கள் அதிகமாக செய்கிறீர்கள், இன்னும் மேலதிகமாக இரவு வணக்கம் தேவையா? சொன்ன வார்த்தை தான் வித்தியாசம். அவலா அகூன அபுதன் ஷகூரா. கண்ணியமான இபாதத் எதற்கு? கடமைக்கல்ல. இபாதத் எதற்கு? அல்லாஹ் கோவிப்பான் என்று அல்ல. அவலா அகூன அபுதன் ஷகூரா, நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக மாறக்கூடாதா? நன்றி உள்ள அடியானாக நான் இருக்கக்கூடாதா? இவ்வளவு ஞாபகத்துகள், கண்ணியங்கள், பாக்கியங்கள், என்ன இவ்வளவு அந்தஸ்துகளை தந்த அல்லாஹ் சுவர்க்கத்தின் சிறப்பு விழாவின் பிரதம அதிதியே நபி அவர்கள் தான். சுவர்க்கத்துக்கு கதவு முதலாவது திறக்கப்படுவது நபி அவர்களுக்கு, கபரிலிருந்து முதலாவது எழுப்பப்படுவது நபி அவர்கள். புகழ் கொடி என்ற கொடிக்கு கீழே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் நபியோட தலைமைத்துவத்துக்கு கீழே, நபியோட தலைமைத்துவத்துக்கு கீழே இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, அப்படியான முழு மனித சமுதாயத்துக்கு ஷஃபாஅத் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்ற மகாமுல் மஹமூத் என்ற கண்ணியமான நபியவர்களை அல்லாஹ் நிறுத்தி புகழுகின்ற அந்த கண்ணியமான அந்தஸ்தை கொடுத்த அல்லாஹ், இப்படியான அந்தஸ்துகளை தந்த அல்லாஹ்வுக்கு நான் நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா? அதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்ற கணவனுடைய இபாதத்தை பார்த்து கொஞ்சம் கற்பனை செய்வோம். கண்ணியமானவர்களே, பேசுவது லேசி, கேட்பது லேசி, அமல் செய்வதற்கு கொஞ்சம் மனதிலே இடம் வேண்டும். நபியவர்கள் ஹத்த தவறம கதமா, கால் நின்று வணங்கி கால் வீங்கும்.
ஃபுட்பால் விளையாடி, இன்டோர் விளையாடி, ரேஸ் ஓடி, மரத்தன் ஓடி, ரிலே ஓடி, சண்டை பிடித்து, கிக் பாக்ஸிங் செய்து கால் வீங்கவில்லை. தொழுகையில் வீங்கியது. ஆக்சிடென்டிலே வீங்கவில்லை, தொழுகையில் வீங்கியது. தொழுகையில் கால் வீங்கியது. ஹத்தா தஃபத்தர கதமா, வீங்கி வீங்கி தொழுகையில் கால் வெடித்தது. கால் வலிக்கவாவது 20 பக்கங்களை கொண்ட ஜுசுவுடைய 20 பக்கங்களையும் 20 ரக்காத்திலே ஹாஃபில்மார்கள் உலமாக்கள் ஓதி தொழுவிக்கின்ற தராவீகில் நாம் ஓதுவதும் இல்லை, ஓதுவதை கேட்டுக்கொண்டு கண்ணியமான ஒரு பக்கம் 15 வரியுடைய ஒரு பக்கத்துக்கு நமக்கு ஒரு நிமிடம் 1.5 நிமிடம், முழு தராவீகும் மேக்சிமம் 30 நிமிடங்கள். 8:30க்கு ஆரம்பித்தால் 9:30, ஒரு நிமிடம் பிந்தினாலும் ஒரு வகையான உருக்களும் ஒரு வகையான முகம் சிலிர்ப்பும். என்ன மார்க்கெட்டிங் பண்ணுகிறார்களா? உலமாக்கள் உங்களை நிறுத்தி வைத்து வியாபாரம் பண்ணுகிறார்களா? ஆபில்மார்கள் என்ன உங்களிடம் ஏதாவது உதவி தருகிறார்களா? அல்லாஹ்வுடைய கலாமை ஓதுகிறார்கள். அதை கேட்பதற்கு கொஞ்சம் கால் வலித்தால் என்ன? எத்தனை இடத்துல கியூ நின்றிருக்கிறோமே, பாஸ்போர்ட் ஆபீஸ்ல நாட்கணக்கில் நின்றோமே, பெட்ரோல் டீசலுக்காக வாரக்கணக்கில் நின்றோமே, அதே போன்று வைத்தியரிடம் சென்று டோக்கன் நம்பர் 20 30 கோடி எடுத்துவிட்டு நின்றோமே, சீட்டு இல்லாமல் நின்று கொண்டுதான் இருக்கிறோம். தவறு அல்ல, அதற்கு நிற்க வேண்டுமா? நிற்கத்தான் வேண்டும். அதற்கு நிற்கும் பொழுது வலிக்காத கால் சூப்பர் மார்க்கெட்டிலே 500 ரூபாயுடைய சாமானை வாங்கிக் கொண்டு சில வேளை ஒரு கவுண்டர் திறந்திருந்தால் 50 நிமிடம் நிற்கின்ற நாம் ஒரு 130 ரூபாயுடைய பிஸ்கட் பக்கெட்டை வாங்கிக் கொண்டு 15 நிமிடங்கள் பில் போடுவதற்கு நிற்கின்ற நாம், பஸ்ஸுக்காக அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் நிற்கின்ற நாம், பஸ்ஸிலே பயணிக்கின்ற பொழுது 3 மணித்தியாலங்கள் 4 மணித்தியாலங்கள் நின்று பயணிக்கின்ற நாம் 1.5 2 நிமிடங்கள் ஏன் அல்லாஹ்வுடைய கலாமை கேட்டுக்கொண்டு நிற்க முடியாது? ஏன் நிற்க முடியாது? ஈமானுடைய பலகீனம், குர்ஆனுடைய அவமரியாதை, அல்லாஹ்வுடைய கண்ணிய குறைவு, இதுதான் சுருக்கம். எனவே எந்த மஸ்ஜிதில் ஹை ஸ்பீடிலே வல்லுஹாவும் குறை சொல்லவில்லை. கண்ணியமான மஸ்ஜித் நிர்வாகிகளே, ஊரிலும் ஒரு மதரசா இருக்கிறது, ஊரிலும் ஒரு மதரசா எல்லாம் தந்திருக்கிறார். அங்கு விபுல் முடிக்கின்ற ஹாஃபில்மார்கள் எல்லாம் மதரசாவுக்கு சொல்வதற்கு முடித்தார்கள். மதரசாவுக்குள் அவர்கள் ஹாஃபில்மார்கள் அவர்களுக்குள்ளே தொழுவித்துக் கொள்வதற்காக குர்ஆன் முடித்தார்கள். அவருடைய குர்ஆன்களை ஹாஃபில்மார்களை கேட்பது, அவர்களுடைய குர்ஆன்களை கேட்க வேண்டும் நாம். சக்கியா மஸ்ஜிதோ ஜும்மா மஸ்ஜிதோ எல்லா மஸ்ஜிதுகளும் இந்த ரமதானில் இதுவரைக்கும் முடிவில்லாவிட்டால் இன்று ஜும்மாவுக்கு பிறகு கூடி முடிவெடுப்போம். என்னுடைய மஸ்ஜிதுடைய தராவி முழு குர்ஆனும். இதை கண்டால் உங்களுடைய விருப்பம். குர்ஆனுடைய மாதம் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். அல்லாஹ் விளம்பரப்படுத்தும் பொழுது, அட்வர்டைஸ் பண்ணும் பொழுது, இந்த ரமலானுடைய சிறப்பை மார்க்கெட்டிங் பண்ணும் பொழுது முதலாவது சொல்கின்ற விடயம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். அது ஒரு முதலாவது குர்ஆன் இறங்கிய மாதம். அதை ஒட்டுமொத்தமாக அந்த என்ன லவ்ஹு மஹ்ஃபூழ் பைத்துல் இஸ்ஸாவுக்கு இறங்கிய மாதம், அல்லது பைத்துல் இஸ்ஸாவில் லவ்ஹு மஹ்ஃபூழுக்கு இறங்கிய மாதம். அதுக்கு 23 வருடங்களாக இறங்கியது. எனக்கு கண்ணியமான குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நோன்பை சொல்லிவிட்டேன், இரவு வணக்கத்தை சொல்லிவிட்டேன், குர்ஆனை சொல்லிவிட்டேன். இன்னும் இரண்டு இருக்கிறது. இறுதி கட்டத்திலே சுருக்கமாக அதையும் முடித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, ஹதீஸை சொன்னேன். மல்லம் யதா கவுல ஸூர், வீணான, வேஸ்டான, யூஸ்லெஸ்ஸான, பாவமான, கெட்ட, மானக்கேடான, இன்டீசென்டான, என்ன அல்லாஹ்வுக்கு வெறுப்பு ஏற்படுத்துகிற எல்லாமே வரும் கவுல் ஸூர். தீன் சம்பந்தப்பட்ட எல்லாம், அது நம்முடைய என்டர்டைன்மெண்ட், நம்முடைய ஹாபி, நம்முடைய என்ன ஜொலி, நாம் எடுக்கின்ற ஆற்றல். நைட் முழிப்பது ரமலானிலே கரம்போர்டில் அல்ல, நைட் அடிப்பது டாம்போர்டில் அல்ல, நைட் அடிப்பது லூடோவில் அல்ல, நைட் அடிப்பது கண்ணியமானவர்களே பப்ஜியில் அல்ல, நைட் அடிப்பது ரமலானில் இரவு நேரத்தில் டோர்னமெண்ட் வைக்கின்ற முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை மகப்பிரத்தையும் ஸ்போர்ட்ஸ் மீட்டில் எதிர்பார்க்கின்றவர்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை மகப்பிரத்தை நரக விடுதலையும் இண்டோரில் எதிர்பார்க்கின்றவர்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை மகப்பிரத்தையும் நரக விடுதலையும் கண்ணியமானே அங்கு ஸ்போர்ட்ஸ் மீட், அங்கு டோர்னமெண்ட் வைத்து அங்கு மியூசிக்கும் பாட்டும் கைதட்டும் கூத்தும் கும்மாளமும். மின்பரில் ஏறுகின்ற பொழுது மூன்று ஆமீன்கள். ஆமீன் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பத்துஆ யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஷுவராக கபூலாகின்ற பத்துஆ. என்ன ஆமீன்? ஒன்று, ரமலானை அடைந்தும் மகஃபிரத்தை பெறாதவன், அல்லாஹ்வுடைய அருளை பாவ மன்னிப்பை பெறாதவன் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாகட்டும், அழிந்து நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பத்துஆ செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன். நல்ல இண்டோர் விளையாடுங்கள், கரம் விளையாடுங்கள், லூடோ விளையாடுங்கள், பப்ஜி அடிங்கள், ஏனைய கேம்களை விளையாடுங்கள், நல்ல கெட்டி கூத்து கோல் போடுங்கள், நல்ல ஆத்த நடுங்கள், நல்ல டோர்னமெண்ட்டுகள் வையுங்கள், நல்ல கூத்து கும்மாளம் ஆடுங்கள். இந்த பத்துஆவுக்கு நீங்கள் ரெடி என்றால், இந்த பத்துஆவை கேட்டு நாசமாக வேண்டும் என்றால் ரமலானிலே இந்த கூத்தைகள் எல்லாம் தாராளமாக செய்யுங்கள் என்பதை சொல்லி, மல்லம் யதா கோலை, நோம்பில் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. பசித்திருந்தாலும் நோம்பை இடையில் விழாவிட்டாலும் இந்த பாவங்கள் நோம்பின் நன்மை அழித்துவிடும். அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. இவனுடைய பசியில், இவனுடைய தாகத்தில், பசியோடு தாகத்தோடு இருந்து இரவை திருவியலுக்குள்ளும் வீடியோவுக்குள்ளும் யூடியூபிலும் டிக்டாக்கிலும் இன்ஸ்டாகிராமிலும் வாட்ஸ்அப்பிலும் பேஸ்புக்கிலும் இரவு நேரத்தை பகல் நேரத்தை கழித்தால் இவருடைய பசி தாகத்தின் பக்கம் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது. அல்லாஹ் அவனுடைய நோன்பை கணக்கெடுக்க மாட்டான். சதகா, இறுதி விடயம் சதகா. அஃலலு சதகா சதகத்து ரமதான். அஃலலு சதகா சதகத்துன் ஃபீ ரமதான். ரமதானுடைய சதகா தான் உயர்ந்த உன்னதமான சிறந்த சதகா. எந்த ஏழைகளும் எந்த விதவைகளும் எந்த அனாதைகளும் பள்ளியிலே இஃப்தாருக்கு கொடுக்கின்ற கஞ்சி அரைவாசி இஃப்தாருக்கு குடித்துவிட்டு சஹர் மற்ற அரை கஞ்சோடு ஆரம்பிக்க கூடாது. எந்த ஏழைகளும் பிளேண்டியோடும் பிஸ்கட்டோடும் இஃப்தார் செய்யக்கூடாது. எந்த ஏழைகள் அனாதைகள் விதவைகளும் பெற்றோர்களுக்கு தின்னுவதை கூடவில்லை என்று ஈத்தப்பழத்தையும் பச்சை தண்ணீரையும் குடித்து பிள்ளைகளுக்கு அந்த உணவை கொடுத்துவிட்டு பெற்றோர்களோ மூத்தவர்களோ பட்டினி நோம்பு பிடிக்கக்கூடாது. கொஞ்சம் பக்கத்து வீட்டை எட்டி பார்ப்போம், ஐந்து வீட்டுக்கு அங்கால எட்டி பார்ப்போம், கொஞ்சம் சாட்சி பெரியம்மோட மக்களை எட்டி பார்ப்போம், கொஞ்சம் மாமி மாமாக்களுடைய பிள்ளைகளை எட்டி பார்ப்போம், ஏழைகளை எட்டி பார்ப்போம், அனாதைகளை எட்டி பார்ப்போம். ஜக்காத் அது தனியாக பேசப்பட வேண்டும், பேசப்படும் என்று நினைக்கிற எதிர்காலங்களிலே ஜக்காத் ரமதான் என்றால் ஜக்காத்தை இன்று முதல் கொடுக்க ஆரம்பிப்போம். தில்லு முள்ளு காட்டக்கூடாது. ஜக்காத்திலே தில்லு முள்ளு காட்டினால் இரண்டு தண்டனைகள். சுருக்கம் ஹதீஸுடைய சாராம்சத்தை சொல்கிறேன். நம்மை அயன் பண்ணுவதற்காக அயன் பாக்ஸ் உற்பத்தி செய்கிறோம். ஆச்சரியமாக இருக்கிறதா ஹதீஸ்? சஹாய் கனிமலே சஃபா என்னன்னா இரும்பு பிளேட்டுகள். ஃபத்துக்குவா பிஹா ஜிபாஹும் குர்ஆனில் வருகிறது. துக்குவா என்றால் அந்த சொல்லில் நிக்குவா சொல்லிருக்கிறது. நிக்குவா என்றால் அயன் பாக்ஸ். 50,000 ஆண்டுகள் நீண்ட ஒரு நாளில் நரகத்திலே சூடாக்கப்பட்ட அயம்பொக்சுடைய அந்த இரும்பு துண்டு போன்று, அந்த துண்டுகளால் அயம்பொக்ஸ் போன்று இங்கு எத்தனை வோல்ட், நரக நெருப்பு எத்தனை வோல்ட். ஜக்காத்திலே சின்ன முள்ளு காட்டக்கூடியவர்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களை அயன் பண்ணுவதற்கான அயன் பாக்ஸுகளை தயாரிக்கிறீர்கள். மறுமையில் வெறும் மேலோடு வைத்து நெத்தி, விழாப்புறம், முற்பகுதி, பிற்பகுதி முழு உடம்பும் அயன் பண்ணப்படும். துக்குவா நெருப்பால் சூடு போடப்படும். தோல் கருகினால் புதிய தோல் உருவாக்கப்படும். எனவே ஜக்காத்திலே விளையாட்டு காணக்கூடியவர்கள் மறுமையிலே நரக நெருப்பில் சூடாக்கப்பட்ட நெருப்பு அயன் பாக்ஸால் தன்னுடைய உடம்பை அயன் பண்ணுவதற்கான அயன் பாக்ஸ் ஃபேக்டரியை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். அடுத்தது இரண்டு கரும்புள்ளிகள் உள்ள பாம்பை நாங்கள் வளர்க்கிறோம். ஜக்காத்திலே விளையாட்டை காட்டக்கூடியவர்கள் பாம்பு வளர்க்கிறோம். இங்கு விளங்காது, இங்குள்ள பாம்பு அல்ல, இங்கிருக்கின்ற விஷப்பாம்பு அல்ல, மறுமையுடைய நரக பாம்பு. அந்த பாம்பு எங்கு தெரியுமா கவ்வும்? நம்முடைய நாடி குறவலை பிடிக்கும். எங்கு ஓடினாலும் வந்து விரட்டி ஜக்காத்திலே விளையாட்டு காட்டியவன் தில்லுமுள்ளு காட்டியவனுடைய குறவலையை கடிக்கும்.
2 போதும். சதக்காவிலே வாரி வழங்குங்கள். இப்பொழுது இருந்து கண்ணியமான இஹ்லாஸோடு உலருணவு பொதிகளை கண்ணியமான ஏழைகள் அனாதைகளை கண்டு அந்த நோம்புக்கு போதுமா என்ன முடியும் ஒரு 5 நாளுடைய ஒரு பார்சல், 10 நாளைக்கு போதுமான பார்சல். நிர்வாகிகளும் இந்த விடயத்தில் கவனம் செலுத்துங்கள். ஊரில் எந்த ஏழைகள் அனாதைகள் விதவைகள் வறுமை கோட்டைகள் உள்ளவர்களும் ரமலானில் ஏனைய காலங்களும் அவருடைய வாழ்க்கை பட்டினி பற்றிதான். இந்த காலத்திலும் பட்டினி பசியோடு கழியக்கூடாது என்ற சிந்தனை உங்களுக்கு முன்னால் வைத்து அன்பானவர்களே, ஒரு சின்ன நிகழ்வோடு முடித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே இந்த சதக்காக்கள் தான தர்மங்கள் எல்லாம் ஆபத்தை விட்டு பாதுகாக்கும், கெட்ட மௌத்தை விட்டு தடுக்கும், பலாய் முசீபத்தை விட்டு பாதுகாக்கும், அழகான மௌத்தை தரும். கபரை என்ன ஹர்ரல் குபூர், ஹர்ரல் குபூர் வந்திருக்கிறது. சுத்து சீவன் ஹர்ரல் குபூர், கபருடைய உஷ்ணத்தை தணிக்கும் சதக்கா. இங்கு ஏசி ரூமில், ஏசி வாகனத்தில், ஆபீஸிலும் ஏசி, எல்லா இடத்திலும் ஏசி. இங்கு ஏசியிலே வாழ்வது அல்ல சிறப்பு. கபரிலே ஏசி ரூம் போட்டு தூங்க வேண்டுமா? சதகா. சதகா கபரில் நம்முடைய பாணியில் சொல்வதாக இருந்தால் ஏசி ரூம் போன்று கபரை மாற்றும். எப்படி இருக்கும் உஷ்ணம்? பூமிக்கு மேலேயே இப்படி உஷ்ணம் என்றால் பூமிக்கு கீழே எப்படி இருக்கும்? அங்கு ஏசி ரூம் போன்று தூங்க வேண்டுமா? சதகா. அதுல முபாரக் ரஹிமஹுல்லாஹ் ஹஜ் பயணம் போகிறார்கள். ஒரு இடத்தில் தங்குகிற மறுபடி இடத்திலே தங்கிய பொழுது கண்ணியமானவர்களை பார்க்கிறார்கள். அவருடைய பறவை ஒன்று சாகிறது, கோழி ஒன்று சாப்பாட்டு கொண்டு பறவை சத்து குப்பையிலே வீசுகிறார்கள். குப்பையிலே வீசிவிட்டு பிரயாணத்தை ஆரம்பிக்க பார்க்கின்ற பொழுது ஒரு பெண்மணி, ஒரு தாய் வந்து அந்த செத்த கோழியை புரட்டுகிறார் குப்பையிலிருந்து. பின்னர் நோட்டமிட்டு போகிறார்கள். நோட்டமிட்டு போகின்ற பொழுது அப்படி ஒரு வீட்டுக்கு போகிறார். அந்த வீட்டை அப்துல் முபாரக் சலாம் சொல்லி தட்டினார்கள். அந்த பெண் வெளியே வந்தார். தாயே, செத்த கோழியை தூக்கி கொண்டு வருகிறாய், செத்த கோழி செத்தவைகளை சாப்பிடக்கூடாதே, ஹராமே என்று முதலால் சொல்கிறார்கள். அந்த தாய் சொல்கிறார், பெரியவரே, எங்களுக்கு இந்த இக்கட்டான நிலைமையில் அது ஹராம் தான், அது பாவம் தான் என்றாலும் இந்த ஆபத்தான நிலைமையில் நாங்கள் அதை சாப்பிடுவதற்கு அல்லாஹ் கொண்டு வரத்து நாம் மன்னிப்பு கேட்டுக் கொள்வோம். சாப்பிட இந்த கட்டத்தை எங்களுக்கு அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிப்பதற்கு போதுமானவன் என்ற கருத்திலே சொல்லும் பொழுது கேட்கிற என்ன விடயம் தாயே? எனக்கு 5 அல்லது 7 பிள்ளைகள், நான் விதவை தாய், என்னுடைய வீட்டில் சமைப்பதற்கு சாப்பாடு இல்லை, அதற்குரிய பணமும் இல்லை, நான் இப்படி ஏதாவது கிடைத்தால் அந்த பிள்ளைகளுக்கு இந்த ஏதோ பிள்ளை சாப்பிட வேண்டும், பசியோடு இருக்கிறார்கள், இந்த கோழியை கொண்டு போகிறேன் என்று சொன்ன பிறகு அதுல முபாரக் ரஹிமஹுல்லாஹ் உடனே சஹாக்களை நிறுத்தி சொன்னார்களாம், எல்லோரும் இங்கு வாருங்கள், 200 தீனாருடைய 200 திரங்களை நீங்கள் நம்முடைய ஊர் திரும்புவதற்கு பிரயாணத்துக்கு வைத்துவிட்டு மற்ற எல்லா பணங்களையும் என்னிடம் ஒப்படையுங்கள். இப்படிப்பட்ட ஏழைகள் கஷ்டவாளிகள் இந்த ஊரில் இருக்கும் பொழுது இந்த ஊர் மக்களை தாண்டி நாங்கள் ஹஜ்ஜுக்கு போவதல்ல நம்முடைய கடமை. ஹஜ்ஜு கடமையான ஹஜ்ஜா, அதை நாங்கள் கலா செய்து கொள்வோம். நாம் எல்லா பணங்களையும் இந்த ஊர் மக்களுக்கு விநியோகம் செய்வோம்.
மாமேதை முஹத்திஸ், ஹதீஸ்களை வல்லுனர் அப்துல் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அந்த அளவுக்கு ஹஜ்ஜுடைய பயணத்தை நிறுத்தி கண்ணியமான ஏழைகளுடைய பசிக்கு, ஏழைகளுடைய கண்ணீரை துடைக்க, விதவைகளுடைய கண்ணீரை துடைக்க, அனாதைகளுடைய வாழ்க்கை கஷ்டத்தை நீக்குவதற்கு அந்த பணங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணினார்கள், பங்கு வைத்தார்கள் என்றால் இதுதான் சதக்காவுடைய தாற்பயம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி ரமதானில் அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற எல்லா நல்லமல்களையும் செய்யக்கூடிய ஒரு ரமதானாக, என்னென்ன பாவங்களை நம்மிடமிருந்து அல்லாஹ் வெறுக்கிறானோ அந்த பாவங்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய ரமதானாக இந்த ரமதானை அல்லாஹ் நமக்கு மாற்றி தருவானாக. எங்களுடைய பாவங்களை மன்னித் தருவாயாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித் தருவாயாக, மனை மக்களுடைய பாவங்களை மன்னித் தருவாயாக, சகோதர சகோதரியுடைய பாவங்களை மன்னித் தருவாயாக, இஸ்லாத்தை தருவாயாக, ஈமானிய பண்புகளை தருவாயாக, நற்குணங்களை தருவாயாக, நோன்பிலே பேணுதலை தருவாயாக, குர்ஆனுடைய லைஃபை தருவாயாக, சதக்காவிலே பேணுதலை தருவாயாக. யா அல்லாஹ், இறுதி கட்டத்திலே நல்ல அமல்களோடு நம்முடைய ரூஹுடைய கிருபை செய்வாயாக, நம்முடைய ரூஹை தொழுகையில் வாங்குவாயாக, நம்முடைய ரூஹை சுஜூதிலே வாங்குவாயாக, நம்முடைய ரூஹை குர்ஆன் ஓதிக்கொண்டு வாங்குவாயாக, நம்முடைய ரூஹை சதக்கா கொடுத்து கொண்டு வாங்குவாயாக, நம்முடைய ரூஹை உன்னுடைய நல்வழியிலே நல் பயணத்திலே உன்னுடைய பாதையிலே வாங்குவாயாக, உன்னுடைய திருப்தியோடு நம்முடைய ரூஹையை கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானை சிறப்பாக கழிக்க நமக்கு பக்குவத்தை தருவாயாக, உன்னுடைய ரஹ்மத்தை அடையக்கூடிய ரமலானாக மாற்றுவாயாக, உன்னுடைய மகுபிரத்தை அடையக்கூடிய ரமலானாக மாற்றுவாயாக, அவ்விரண்டு கூட உன்னுடைய நரக விடுதலை பெறக்கூடிய ரமலானாக மாற்றுவாயாக. எல்லா விடயங்களிலும் பேணுதலையும் பக்குவத்தை தருவாயாக, ஒற்றுமையை தருவாயாக, சுபீட்சத்தை தருவாயாக, மறுமலர்ச்சியை தருவாயாக. எல்லா கஷ்டங்களும் நெருக்கடிகளும் நோய் நொம்பலங்களும் சிரமங்களும் நீங்கி செழிப்பையும் ஒளிமயத்தையும் விசாலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்துகின்ற ரமலானாக இந்த ரமலானை மாற்றித் தருவாயாக. ஈமானில் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.